திதி வீட்டில் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா? இந்த பதிவுல ஸ்கிப் பண்ணாம கேளுங்க, உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு விளக்கம் கிடைக்கும். இப்ப திதி வந்து வீட்டுல கொடுக்கலாமா? நம்ம கிட்ட ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தவர் கேட்கிறார், ஐயா முன்னோர்கள் வந்து அந்த காலத்துல எத்தனையோ பாவங்கள் சாபங்கள் எல்லாம் செய்தாங்க, புண்ணியத்தை செய்து வச்சாங்க, இவங்களை வீட்டுல வச்சு நம்ம திதி கொடுக்கலாமா இல்ல நதியில வச்சு கொடுக்கலாமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஐயா அவர் பூர்வ ஜென்மத்தினுடைய முன்னோர்களாவே இருக்கட்டும், வீட்டுல வந்து திதி கொடுக்க கூடாது. திதி கொடுத்தீங்கன்னா அந்த ஆத்மா வந்து வீட்டுல வந்து உட்கார்ந்துக்கும், எந்திரிச்சு போகாது. திதி எங்க கொடுக்கணும்னா, அஸ்தி கரைச்சது வீட்லயே கரைக்கிறீங்க. ஒருத்தர் காலம் ஆயிட்டாங்கன்னா அவங்கள தண்ணி ஊத்தி நம்ம வீட்லயே கரைச்சு படுறோம். அந்த ஆத்மாவை கொண்டுட்டு போய் நதியில கொண்டு போய் கரைச்சு படுறோம். நதியில கொண்டு போய் கரைச்சு படுறோம். அந்த ஆத்மாவை நதியில கொண்டு போய் கரைச்சு படுறோம். ஏன்? அந்த ஆத்மா நதியில போய் அப்படியே பிரபஞ்சத்துக்கு போய் வானமண்டல சாஸ்திரத்துக்கு போகட்டும்னு சொல்லித்தானே நம்ம அதை பண்றோம். அப்ப நம்ம இந்த இடத்துல நம்ம வீட்டுல வச்சு அதை பண்றோமா? இல்லை. அப்ப அதையவே மூலாதாரத்தவே கொண்டு போய் நீங்க அஸ்தி கொண்டு போய் ஆத்துல கரைக்கும் போது அந்த ஆத்மாவை நீங்க இங்க வச்சு திதி கொடுத்தீங்கன்னா முன்னோர்களை அழைக்கிறீங்கல்லவா? முன்னோர்களை அழைச்சு அவங்களுக்கு கேட்கறதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்க முடியுமா? அவங்க கனவுல வர்றதெல்லாம் நம்ம செய்ய முடியுமா? அவங்க பட்ட கஷ்ட அந்த சொத்தெல்லாம் அவங்க எல்லாம் வாங்கி உருவாக்கி வச்சிருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படி நீங்க கேட்க முடியுமா? அப்ப நீங்க வீட்டுல வந்த முன்னோர்களை அழைச்சிங்கன்னா அவங்க வந்து அந்த மனையில உட்கார்ந்துட்டாங்கன்னா கெட்ட கெட்ட கனவுகள், கெட்ட கெட்ட சொப்பனங்கள், ஒண்ணு நல்லது நடக்கும், ஒண்ணு கெட்டது நடக்கும். அதனால எப்பவுமே திதி வந்து வீட்டுல கொடுக்க கூடாது. எள்ளும் தண்ணி வச்சு ஒரு கரையோரத்திலையோ ஒரு ஆத்தோரத்திலையோ இல்ல வீட்டு ஓரத்திலையும் கூட நீங்க வெளியில வச்சு நீங்க கரைச்சு விடலாம். ஆனா வீட்டுல கூட்டிட்டு வந்து திதி கொடுப்பது நல்லதல்ல. அப்போ அந்த திதி ஏன் நம்ம அப்படி கொடுக்க கூடாதுங்கிறோம்னா, இது பிரேத சாபம். அந்த உயிர் நல்ல உயிரா, அந்த உயிர் வந்து பூர்ண ஆயில போனதா, ஒரு விபத்துல போனதா, கண்டத்துல போனதா, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. ஆக மொத்தத்துல அவர் காலம் ஆயிட்டார், அவருக்காக நம்ம நினைச்சு திதி கொடுக்குறோம். அப்ப பூர்ண சந்தோஷம் அதுல இல்லை. அதனால முன்னோர்களை எல்லாமே ஆறு, குளம், நதி, கடல், கோவில் இந்த மாதிரி ஆலயம் ஓரத்துல நீங்க செய்து வரலாம். கண்டிப்பா திதி வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கும். இது நீங்க வீட்டுல செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்த வருஷம் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து, அதுக்கு அடுத்த வருஷம் அந்த வீட்டுல வந்து உட்கார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு மன உளைச்சலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால திதி என்னைக்குமே நதி ஓரத்துல கொண்டு போய் கொடுங்க.
நம்ம வீட்டுல வந்து அமாவாசை பூஜை பண்றோம், முன்னோர்களுக்காக எள்ளு தர்ப்பணம் பண்றோம், அது எல்லாம் நீங்க பண்ணலாம். திதி என்பது பிண்டம் வச்சு பூஜை பண்றது, நீங்க நதியில கொடுக்கறதா நல்லது. நீங்க வீட்டுல வந்து அவ்வளவு சீக்கிரம் கொடு சங்கல்பம் பண்ணலாம், ஆனால் பிண்டம் வச்சு பூஜை பண்ணி நம்ம வீட்டிலேயே கரைச்சு விடக்கூடாது. இது நீங்க செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். வருஷ வருஷம் திதிய மறக்காம அவர் காலமானவர், எந்த திதியில அவர் காலமானாரோ அந்த திதி வரும் காலத்துல முன்னோர்களை அழைச்சு ஒரு பிராமணர் வச்சு பச்சரிசி, காய்கறி, வேட்டி துண்டு எல்லாம் முறையோடு அவங்களுக்கு தான தர்மம் பண்ணி அந்த முன்னோர்களுடைய பேரை சொல்லி 7 பிண்டம் வச்சு தர்ப மேல வச்சு எள்ளும் பச்சரிசி மாவும் பிணைஞ்சு ஒவ்வொரு முன்னோர்களுக்கும் உங்க கையில உருட்டி அதுக்கு தீபம், கற்பூரம், திருநூறு, சந்தன, குங்குமம் எல்லாம் வச்சு முன்னோர்களை நினைச்சு பூஜை பண்ணி ஒவ்வொரு பிண்டங்களா கொண்டு போய் ஓடும் நதியில கொண்டு போய் கரைச்சு விட்டு ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அதை கரைச்சு விட்டு கங்கையில அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிவிட்டால் முன்னோர்களுக்கு எனக்காக நீ செய்துட்டியே, இனி உன்னுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்குன்னு அங்க சிவலோக பதவியிலிருந்து இந்த பூலோகத்துக்கு ஆசீர்வாதம் வருது. இது எல்லாம் நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அப்படி ஒரு மாற்றம் ஏற்படும். கண்டிப்பா இந்த திதி கொடுப்பதை வீட்டில் கொடுப்பதை விட ஒரு ஆலயம் ஓரம் நதியை கரையில் கொடுக்கலாம், ஆறு குளம் நதியில கொடுக்கலாம். இது வீட்டுல வந்து இது தவிர்க்கவும். இதை செய்துட்டு வாங்க. இந்த ஆத்மா சாந்தி பூஜை உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த பதிவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நல்ல ஒரு விதமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது முக்கியமான பதிவு. எல்லா மக்கள் வீட்டிலையும் இறப்பில்லாத வீடு ஏதும் இல்லை. புத்தர் அந்த காலத்திலே சொல்லியிருக்கார், ஒரு பழைய ரொம்ப கஷ்டமா இருக்குது, அந்த ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால ஏன் எனக்கு மட்டும் அந்த கஷ்டம் வந்தது அப்படின்னு சொல்லி புத்தர்கிட்ட போய் ஒரு அம்மா கேட்டிருக்காங்க. அப்ப அவர் வந்து எல்லா கதையும் காதுல வாங்கிட்டு, சரி எல்லா யார் வீட்டுல இறக்காத வீடோ அந்த இறக்காத வீட்டுல ஒரு கையகல இவ்வளவு கடுகு மட்டும் வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அங்க போய் பார்த்தா கடைசியில ஒவ்வொரு வீடா போகும்போது எங்க சித்தப்பா போயிட்டாரு, பெரியப்பா போயிட்டாரு, மாமா போயிட்டாரு, மச்சான் போயிட்டாரு, இத்தனையும் சொல்லி பார்க்கும்போது எல்லாத்து வீட்லயுமே நம்மளை விட இறப்பு அதிகமா இருக்குது, எவ்வளவு நம்மளை விட கொடுமை அதிகமா சொல்றாங்களே, அதை விட நம்ம கொடுமையை எவ்வளவோ பரவாயில்லைன்னு அந்த அம்மா புத்தர்கிட்டே வேலை அப்படியே வீட்டுக்கு போயிடுச்சா. அப்ப இறக்காத வீடு ஏதும் இல்லை. அதனால தர்ப்பணம் திதி கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். அதனால இதை கொடுப்பதை நீங்க செய்ய வேண்டிய முறையை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். subam marimuthu. நன்றி, வணக்கம்.